சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எங்களுடைய முன்னோர்கள் வழிபட்ட அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான நந்தனார் என்கிற திருநாளைப்போவார். இவர் இப்பொழுதைக்கு ஒரு அம்மன் கோவில் உள்ள கெங்கை அம்மன்ற ஒரு கோவிலுக்குள்ளே ஒரு மூலையில் இருக்கார். இவருக்கு சரியான வழிபாடு, தனி சன்னதி அமைச்சு வழிபாடு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாக வச்சு இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம்.
அவர் கந்த வந்தால் ஒரு அளவுக்கு தெரியும். அதோட போனால் இப்போ முன்னோர் யாருன்னா இவங்க
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா
இவங்க பழைய ஆளுங்க தான். அவரை
ம்.
அப்பா எங்கள் அப்பா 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 அதுக்கப்புறம் வந்து பரந்தாம
கூப்பிட்டா தான் தெரியும்.
அப்பா அ
சித்தப்பா, அப்புறம் வந்து அதில் ரெண்டு பேரும் எடுத்து செஞ்சுருக்காங்க. ஒன்று வந்து தங்கவேல் தாத்தா தெரியுங்களா, தர்மிளி அவங்க அப்பா ஒன்று.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து பணக்கார தாத்தா எல்லாம் அவங்க ரெண்டு பேர் தான் அதை ஈடுபாடு எடுத்து செஞ்சு செஞ்சு அது ஆடி மா ஆ ஆடி மாதம் தான் ஊற்றுவாங்க.
ஆ ஆ செய்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் தெரியாது. ஏம்பா அவ கூழ் ஊற்றுறோம், இப்போ ஊற்றின்னு தான் இருக்குது.
ஆடி மாதம் கூ வச்சுருக்காங்க. கூ கூ ஊற்றுவாங்க. கூத்து கூத்த வச்சுருக்காங்களாம்.
ம். என்ன ஒன்றுன்னா இவர் வந்து நான் காலையிலேருந்து எனக்கு ஆச்சரியம்.
ம் ம்.
சரி, இவங்க வழிபாட்டில் நம்ம சின்ன வயசுலேருந்து, எனக்கு இப்போ ஐம்ப ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுடா, நான் அஞ்சு வயசுலேருந்து நான் இவர் இங்கே இருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வந்து இந்த வழிபாட்டுக்கு இவர் எந்த காலத்தில் இங்கே வந்திருப்பார், அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது யாரை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நம்ம?
இப்போ அப்பாவுக்கு இருக்கிறது இருக்கு மூத்த ஒரு அப்பா ஒருத்தர் தான்.
இப்போ தான் கேட்டேன் அவராண்ட.
ஆமாம்.
ஆனால் அவருக்கே சிலை வச்சு தான் தெரியும், கூத்து வச்சு தான் தெரியும். அதுக்கு அதுக்கு முன்னாடி தான் வச்சுருக்காங்க.
ஆ அப்போது
ஆனா வழிபாடுலாம் சிறப்பா இருந்திருக்கு.
அதான் கூ நந்தனார் வழிபாடு வந்து கங்கை அம்மன் ரெண்டு இருந்து, அதான் கங்கம்மன் ஒன்று இருக்குது, நந்தனார் ஒன்று இருக்குது.
நந்தனார் வழிபாடு இருந்திருக்கு. இப்ப அப்ப அம்ப அம்மன் தனியா, ஆ ஆ தனியா.
ரெண்டுமே சேர்த்து தான் பண்ணியிருக்காங்க.
இப்போ அந்த அந்த அம்மா இருக்காங்க வருமா?
அப்ப இப்ப
ஆ
அம்மா இப்போ பள்ளத்தில் போயிட்டாங்கம்மா அந்த அம்மா.
வந்து ஆ. ஆ.
ஆ நான் இதுதான் இதுதான் சரி ரைட்.
ஆ ஈஸ்வரா.
நானா நானும் அதை நினச்சி பார்க்குறேன். எனக்கு அது இந்த மோடி எடுத்துட்டு மோடி கிட்ட நானும் அதை தான் நான் நினச்சிருந்தேன்.
அந்த அம்மா பள்ளத்தில் போயிட்டாங்க. இந்த இது இது மோ இது ஒசரமாயிடுச்சு. அதனால தான் அந்த இப்போவும் சீரும் சிறப்புமாக நடக்குது பூஜை.
பழசு இருந்தது, கை உடஞ்சி போச்சு. கை உடஞ்சதுனால என்ன பண்ணிட்டாங்க, அது வேறு சிலை வாங்கி ஐம்பது வருஷத்துக்கு முன்னே கிணத்துல போட்டாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் சிலை யாரும் பிரதிஷ்டை பண்ணல, எல்லாம் காலி பண்ணி போட்டாங்க. சரி நாங்கள் வந்து வாங்க வச்சு நான் ஐயப்பன் கோயிலுக்கு இங்கே பிரபலம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ சாமி ஒரு சின்ன பொண்ணு மேலே சாமி வந்து என்னை பிடிச்சி, நான் கவுந்தடிச்சு கிடக்கிறேன், என்னை தூக்கி வை, நீ தான் தூக்கி வைக்கணும் ஆன்ட்டு தூக்கி வை தூக்கி வைன்னு ரொம்ப சொல்லிச்சு.
அப்பா ஈஸ்வரா, பா சரி சரி சரி. அப்பா அப்பா ஈஸ்வரா அப்பா ஐயோ
இது ஒரு வருஷத்துக்கு மூணு தடவை சொல்லிச்சு. ஆனால் சரி ஒரு ஒரு தடவை கிணறு எடுக்கிறப்போ நான் போய் சொல்லுவேன், சிலை இருக்காம்பா, அது கொஞ்சம் பார்த்து எடுக்கப்பா, உடச்சிட்டு கிடச்சிட்டு போறீங்கப்பான்னு.
அப்பா அப்பா
ஆனால் இது வரையிலும் கிடைச்சது இல்லை. லாஸ்ட்டாக மூணாவது ஆள் எடுக்கிறப்போ நான் சொல்லிட்டு அதே போல் வீட்டை போய் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன், கூப்பிட்டாங்க. சரி என்னப்பா நீ சொன்னால் போல் சிலை கவுந்தடிச்சுன்னு தான் கடந்தது, அதப்பா உடச்சிட்டே என்னப்பா, அதெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்குது.
அப்பா.
அப்படியே தண்ணி எடுத்து ஊற்றும் பல பலன்னு இருந்தார். அப்படியே அதான் சரி பிரதிஷ்டம் பண்ணாத எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே தூக்கி வச்சுட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே கோயில் கட்டணும் கங்கை அம்மனுக்கு. கட்டுறப்போ அவருக்கு ஒரு பீடம் போல் வச்சு, வடக்கு பார்த்தா போல் பீடம் போல் வச்சு அவர் ரெடி பண்ணணுன்ட்டு பார்க்கலாம். இந்த தை மாசியில் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அதனுடைய அது அவங்களுடைய விருப்பம்.
இதுல
அதுக்கு மேலே. அதான்.
எல்லாம் உணர்ந்தவங்க தான்.
கொஞ்ச நேரத்தில் அவர் கிணத்துல போட்டாங்க.
நிறைய உணர்ந்தவங்க.
அதை வந்து சொல்லி எடுத்துக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுங்க பாரு. அப்போ எப்பேற்பட்ட சக்தி.